ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய சினிமாவில் வந்து ஒரு திரைப்படத்துக்கு வந்து அதிகமான சம்பளம் வந்து யார் வாங்குறான்னு பற்றி டாப் 10 லிஸ்ட்டை பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 10வது இடத்துல வந்து நம்ம அக்ஷய்குமார், அவர் வந்து 145 கோடி வந்து சம்பாதிக்கிறாரு ஒரு திரைப்படத்துக்கு வந்து. எட்டாவது ஒன்பதாவது இடத்துல வந்து 150 கோடி வந்து நம்ம சல்மான் கானும் மற்றும் கமல்ஹாசன் இவங்க ரெண்டு பேருமே வந்து எட்டாவது ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. 100லேருந்து 150 கோடி வரை வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தான் ஏழாவது இடத்துல வந்து நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார், தலா என்று சொல்லுவாங்க, அவர் வந்து ஏழாவது இடத்துல இருக்கார். 165 கோடி வந்து ஒரு திரைப்படத்துக்கு வந்து சம்பளமாக வந்து வாங்கிட்டு இருக்காரு. ஆறாவது இடத்துல வந்து 200 கோடி வந்து பிரபாஸ் வந்து ஆறாவது இடத்துல இருக்கார். ஒரு படத்துக்கு வந்து 200 கோடி வந்து வாங்கிட்டு இருக்காரு. அஞ்சாவது இடத்துல வந்து 275 கோடி வந்து சம்பளம் வந்து வாங்கிட்டு இருக்காரு நம்ம அமீர் கான். இவர் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்காரு. நான்காவது இடத்துல வந்து 270 கோடி வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து நான்காவது இடத்துல வந்து இருக்கார் இந்த லிஸ்ட்டில் வந்து. மூன்றாவது இடத்துல வந்து 250 கோடி வந்து நம்ம பாலிவுட் நடிகர் ஷாருக் கான், இவர் வந்து மூணாவது இடத்துல இருக்கார். ஒரு திரைப்படத்துக்கு வந்து 250 கோடி வந்து அவர் சம்பளமாக வந்து வாங்கிட்டு இருக்காரு. இரண்டாவது இடத்துல வந்து 275 கோடி வந்து சம்பளமாக வந்து வாங்கிட்டு இருக்காரு நம்ம தளபதி விஜய். அவர் வந்து ரெண்டாவது இடத்துல வந்து இருக்கார். முதல் இடத்துல வந்து நம்ம அல்லு அர்ஜுன், அவர் வந்து 300 கோடி வரை சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இந்திய சினிமாவில் வந்து ஒரு திரைப்படத்துக்கு வந்து அதிகமான சம்பளம் வந்து யார் வாங்கினான்ட்டு டாப் 10 லிஸ்ட்டாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதேமாரி வந்து சினிமா செய்தி வேணால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friend.